Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, WhatsApp இல் வந்துட்டு மெட்டா ஏஐ வந்திருக்கு. அந்த ஏஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது WhatsApp மட்டும் இல்லை, ஃபேஸ்புக், WhatsApp போட லிங்க்கில் இருக்க இன்ஸ்டாகிராம், மெசேஞ்சர் எல்லாத்துலேயும் வந்து வந்திருக்கு அந்த ஏஐ. நீங்கள் ஏஐட்ட வந்து சேட் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயிலாம் வந்து கேட்கும். இப்போ தமிழ்நாடு நான் கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு ஒரு சவுத் இந்தியாவோட ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க மூவிஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு அடுத்தது வந்துட்டு நான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்கும்போது அந்த ஏஐ வந்து நமக்கு உடனே ரிப்ளை பண்ணும். இப்போ பாருங்கள், நான் தமிழ்நாடுன்னு டைப் பண்ணுறேன். தமிழ் மூவின் மூவி சாங்ஸ்ன்னு டைப் பண்ணேன். அதில் வந்துட்டு என்னென்ன சாங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சாங்ஸ்லாம் வந்துட்டு அதுவே வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணி காமிச்சிச்சு. ரீல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்த ஏஐ வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஏஐயோட சேட் பண்ணணும்னா சேட் பண்ணலாம். என்னோட நேம் கூட நான் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட நேமோட நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நான் தமிழ் சாங்ஸ் வந்து ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ வந்து சொல்லியிருந்தது. அதையும் வந்து நீங்கள் இந்த வியூவில் வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வீடியோ ஓடிட்டு இருக்குல்ல, அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ அடுத்தது எடுத்து ஒவ்வொன்றா சேட் பண்ணும்போது இது வந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து WhatsApp இல் வந்துட்டு இந்த update வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஐ வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பட்சத்தில் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டு அதில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு பர்சனோட சேட் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே பாருங்களேன், நான் வந்துட்டு யூடியூப்னு போட்டேன். யூடியூப்பில் இருக்க ஷார்ட்ஸ் வீடியோஸு இப்போ வந்து நான் தமிழ்னு ஒரு லாங்குவேஜ் கொடுத்ததுனால அதோட தமிழ் வீடியோஸாக வந்துட்டு வந்துட்டு அதை காமிக்குது. நம்ம எப்படி நம்ம ஒரு பர்சன்ட்டை பேசுகிற மாதிரியே வந்து ஒரு ஃபீல் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க அவங்க. இப்போ வந்துட்டு WhatsApp இல் வந்துட்டு சேட் பண்ணுறதுக்கு ஆள் யாரும் இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் வந்துட்டு இந்த ஏஐயோட கூட சேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏஐங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பற்றிட்டு நிறையா பாசிட்டிவ் சைடும் இருக்குது, இப்போ நெகட்டிவ் சைடும் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வேலை போகும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து WhatsApp வந்துட்டு ஏஐ வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னும் போக போக தான் தெரியும். இப்போ ஏஐ மூலமாக என்ன வந்துட்டுன்னா, நீங்கள் கூகுள் போய் தான் சர்ச் பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை. இப்போ ஒருத்தவங்க யாராவது எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களா, அதோட டீட்டெயில் வேணும்னா அங்கே டைப் பண்ணிங்கன்னா அந்த ஏஐயே வந்துட்டு அதை இப்போ ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக வீடியோஸ் இல்லை ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு காட்டுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு நான் கடைசியாக வந்துட்டு நோ நீட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அது வந்துட்டு இல்லை இல்லை பா நிறைய பாட்டெலாம் இருக்குது, உங்களுக்கு வேணால் ப்ளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தது. அதனால் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. நமக்கு எந்த டெக்னாலஜி வேணுமோ அந்த டெக்னாலஜியை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லை ஓவரான டெக்னாலஜி வந்து நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெடியாக இல்லாத போது வந்துட்டு அந்த ஓவரான ஓவர்லோட் டெக்னாலஜி வந்து நம்ம அக்சஸ் பண்ண போனோம்னா நமக்கான ப்ராப்ளம்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோடய விருப்பம். நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒருத்தங்கள்ட்ட நீங்கள் சேட் பண்ணுறதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏஐயோடையே சேட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா யாருக்குமே வந்து ரிப்ளை பண்ண தோணாது. ஏன்னா ஏஐ வந்து உடனே உங்களை உங்களுக்கு ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சது இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து ஏஐயோடய சேட் பண்ணுற மாதிரி ஆயிடுற மாதிரி கூட ஒரு ஃபீல் வந்துடலாம். அதனால தான் நான் சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன கருத்துக்க நினைக்கிறீங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும். உங்களோட கருத்துக்களை வந்து க கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.